அஸ்ஸலாமு அலைக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் 44வது பள்ளிவாசலாக ஆயிஷா பள்ளிவாசல் இன்று 20/7/2024 சனிக்கிழமை மாலை அசருக்கு பிறகு திறப்பு விழா காணப்பட்டது. இந்த திறப்பு விழாவின் போது பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதன் காணொளி காட்சி, அதனைத் தொடர்ந்து என்னுடைய பாடலும் உள்ளது. பார்த்து கேட்டு மகிழுங்கள்.
அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தளமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தளமே பள்ளிவாசல். எல்லா மாந்தரும் தொழவாருங்கள் என்றே அழைப்பது பள்ளிவாசல். தினம் நன்றாய் அழைப்பது பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு. இறைவனை வணங்கிட நபிமுறை பேணும் இங்கித தலமே பள்ளிவாசல். நிறை மனதோடு தொழுதிடும் போது நிம்மதி தருவது பள்ளிவாசல். குறைகளை நீக்கும் கடமையை ஊக்கும் அறமிகும் தளமே பள்ளிவாசல். இன்ப நெறிமிகும் தளமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு. ஆண்டியும் அரசனும் பேதம் இல்லாமல் இணையும் தளமே பள்ளிவாசல். மாண்புரு அன்பும் நேசம் ஓங்கிட மகிழ்வாய் உதவிடும் பள்ளிவாசல். அல்லாஹ்வின் ரஹ்மத் என்றும் இறங்கும் அருமை தளமே பள்ளிவாசல். உயர் பெருமை தளமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு. சொர்க்கம் சென்றிட அறிவுரை கோரும் சோபித தலமே பள்ளிவாசல். நுட்பவ நோயை போக்கிய நாளும் தூய்மை கொடுப்பது பள்ளிவாசல். நற்பயன் நாட்டும் தீமையை ஓட்டும் நன்மை தளமே பள்ளிவாசல். உண்மை தளமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு. தினமும் 5 வேளை தொழுகைகள் திகழும் தளமே பள்ளிவாசல். புனித குர்ஆனின் வசனம் ஒலிக்கும் புகழ்மிகு தலமே பள்ளிவாசல். கனிவை சேர்க்கும் ஆணவம் தீர்க்கும் கண்ணிய தலமே பள்ளிவாசல். நல்ல புண்ணிய தலமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தலமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தலமே பள்ளிவாசல். எல்லா மாந்தரும் தொழவாருங்கள் என்றே அழைப்பது பள்ளிவாசல். உயர் நன்றாய் அழைப்பது பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு.
இந்த ஊர் முக்கரம் இருக்கு. ஆமாம், நான் இல்லை இல்லை, நம்ம ஊருக்கு போயிடுவோம். கிளம்பி சரியாக வராது. இந்த வெளியே வந்துட்டேன்.
அக்கா நல்லா கவர் பண்ணுங்க.
ஆ எடுத்துட்டு என்ன அக்கா முடிஞ்சு.
சொல்ல முடிஞ்சா? என்ன ஜஃபர்லா?
சிரமப்பட்டு.
எங்க போகலாம்?